முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவணபவாய நமக. இன்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் முதல் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேசம், தொழிற்சார் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் கடின உழைப்புக்கு பின்னே வெற்றிகள் ஏற்படும். எதிர்ப்புகள், விமர்சனங்கள் தோன்றும். அதையெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கும். உறவினர்களால் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குழந்தைகளுடைய செயல்திறன் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காததால் ஒத்தி போடவும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் இவர்களெல்லாம் விரோதிகளாக மாறுவார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய விமர்சனத்தை நீங்கள் தாங்கிக் கொண்டு அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், எடுக்கின்ற முயற்சிகள் சொல் திறனாலும் செயல்திறனாலும் லாப வருமானங்களை அதிக அதிகரிக்கப் போகிறீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். அக்கம் பக்கத்தினால் விரயம் ஏற்படும். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அரசு விஷயங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். சகோதரர்கள், பெண்கள் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகளை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிக்கு அவர்கள் உதவியாக இருப்பார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத் தருவார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை அணிந்திருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சுய சிந்தனையும் திறமையும் எல்லாம் சேர்த்து தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். தனவரவு, பணவரவு, கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது. நீங்கள் விரும்பிய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. தொழிலில் சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும்.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால், உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம். நீண்ட நாட்களாக யாரும் செய்ய முடியாத முயற்சிகளை எல்லாம் நீங்கள் எடுத்தெடுத்து செய்து இன்று உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு பெருகும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் உறவினர்கள் போல் பழகுவார்கள். உறவினர்கள் நண்பர்கள் போல் பழகுவார்கள். மொத்தத்தில் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசாங்கங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களை நீங்கள் வழிகாட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு பக்கபலமாகவும் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம். ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கும் சிம்மராசி நேயர்களை, முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதிர்பார்த்த பணவரவு, எதிர்பாராத பணவரவு, லாப வருமானங்கள் என எல்லா பணமழையாக இன்று கொட்டப்போகிறது. நண்பர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கூட்டாளிகள், முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பெண்கள், சகோதரர்கள் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் எதிர்ப்புகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றியை நிலைநாட்ட உங்களை தவிர வேறு யாரும் முடியாது. குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறைகளால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி. தெளிவான திட்டங்கள், வியாபார வணிகத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் என்று இன்று உங்களுடைய கேரியர் சைடில் நல்ல ஒரு மாற்றங்கள் தென்படுகிறது. குழப்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காணப்போகிறீங்க. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். நண்பர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். குடும்பத்தில் அங்க உள்ள அங்கத்தினர்கள் உங்களிடம் அனுசரணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறும். சகோதரர்கள் பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். எதிர்ப்புகளை, அதுவும் வேற்றுமொழி பேசுபவர்கள் வேற்று மாநிலத்தின் மூலமாக எதிர்ப்புகளை சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது.
புதிய வித்தைகளை வேற்றுமொழியிடமிருந்து கற்று அதை புகுத்தி வெற்றி காணப் போகிறீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய மனம் இன்று சஞ்சலப்பட்டு இருப்பதால் அவர்களுக்கு மன ரீதியாக நீங்கள் ஒரு பக்கபலமாக இருந்தால் அவர்களுக்கும் உங்களுக்கும் இன்று இனிய நாள். துலாம். இன்று நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகளெல்லாம் உங்களை தேடி வரும். செல்வாக்கு உங்களை தேடி வரும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால் பணி சுமைகளும் ஏற்படலாம். மனதை ஒருமுகப்படுத்தி செயல்பட்டால் இன்று நீங்கள் வெற்றிகளை பதிவு செய்யலாம். விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். அரசு விஷயங்கள் அரசிடங்களை எதிர்பார்த்த பணங்களை பெறலாம். சகோதரர்கள் பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் கொஞ்சம் கண்டிப்பு, கரார் அதுபோன்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் சொல்படி கேட்டு நடப்பதாலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். விருச்சிகம். நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கு ஏற்பட்ட தடைகளை எல்லாம் சமாளித்து வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் எடுக்கின்ற முயற்சிகள், மாற்றங்கள், உங்களுடைய திட்டங்கள், திறமைகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குழந்தைகள் குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களால் சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களை அவர் சார்ந்து இருப்பதால் அவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்து அவர்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். தனுசு. உங்களுடைய திட்டங்கள், திறமைகள், தெளிவான திட்டங்கள் எல்லாம் என்று உங்களுடைய தொழிலில் நீங்கள் வீறு நடை போட்டு போக போகிறீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காணப் போகிறீர்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். இருந்தாலும் நீங்கள் போடுகின்ற திட்டங்களில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் தவறு இல்லாது ஒருமுகப்படுத்தி செய்து வெற்றி காண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தருகிறது. நண்பர்கள் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தை தரும். அரசு விஷயங்கள், அரசனங்கள் செலவுகளையும் அலைச்சல்களையும் தரும் என்பதால் ஒத்தி போடவும். பெண்கள் சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதோடு உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம், பொருளாதார வளர்ச்சி போன்ற எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு வழங்க தயாராக இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கிறது. மகரம்.
இன்று உங்களுடைய கடின உழைப்பு, எதிர்ப்புகளை சமாளித்தல், அதிகாரிகள் ஆதரவு என்று உங்களுடைய தொழில் விஷயத்தில் நீங்கள் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். தொழில் ஒப்பந்தங்கள் புதிதாக கையெழுத்தாகும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். இருந்தாலும் பணி சுமையும் கூடும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது சில தாமதத்தை கொடுக்கும். நல்ல தகவல் வர தாமதமாகும். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடுகளை தவிர்க்கவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் வளர்ச்சியை காண்பீர்கள். சகோதர நண்பருடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம், பணவரவு, தனவரவு, பொருளாதார வளர்ச்சி போன்றவைகள் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கிறது. கும்பம். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமொழி இனத்தவர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவுவதன் மூலம் அவருடைய ஆதரவை நீங்கள் பெற முடியும். குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பாங்கத்தின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. எதிர்ப்புகளை மீறி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை வெளிப்படும். பெண்கள், சகோதரர்கள் உங்களுடைய தொழில் வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் உங்களை பயணங்கள் தவிர்க்க விடாது. நீங்கள் தவிர்த்தாலும் பயணங்கள் உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் விளையாட்டுக்காக கூட நீங்கள் ஏதாவது பேசி விபரீதத்தை உண்டாக்க வேண்டாம். அது தற்காலிக பிரிவை வழிவகுக்கும் என்பதால் நீங்கள் அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக கடந்து செல்ல உதவும். மீனம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். அதனால் திட்டங்கள், திறமைகள் இவற்றின் மூலம் வியாபாரம், வணிகம் இவற்றையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி ஒரு சமூகத்தில் அந்தஸ்தை பெற்றுக்கொள்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீட்டாளர்கள், கூட்டாளிகள் உங்களை தேடி வருவார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசினங்களை உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள், சகோதரர் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமொழி தரவர்கள் சில விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது.
குழந்தைகள் விஷயத்தில் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். அவர்களும் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உறுதுணையாக இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்தபடி நன்றாகவே இருக்கிறோம். எதிர்பார்த்த தனவரவுகள் பணவரவுகள் நன்றாக இருக்கும் என்று உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாளாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய விமர்சனத்தை புறந்தள்ளிவிட்டு நீங்கள் உங்கள் காரியத்தில் கண்ணாக இருந்து அவருக்கும் உறுதுணையாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டுமல்லாது எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா இது போன்ற காணொளிகள் உங்கள் அலைபேசியின் முகப்பு திரையில் வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.